Hello friends, mutton keema kabuli எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஆமாங்க, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு, ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்கும். அரை கிலோ அரிசிக்கு கால் கிலோ எண்ணெய் எடுத்திருக்கேங்க. கால் கிலோ எதுக்கு எடுத்திருக்கேன்னா கொஞ்சம் கோல்டன் ஃப்ரை ஆகிற ஆனியன் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் லெமன், தக்காளி, ஹோல் பிரியாணி ஸ்பைசஸ், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சோம்பு நல்லா தட்டி இடித்து போட்டுக்கிட்டால் இன்னும் டேஸ்டியாக இருக்குங்க. புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, தயிர், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருந்ததுங்க சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். 350 கிராம் கைமா எடுத்திருக்கேங்க. பச்சை பட்டாணி நல்லா ஊற வச்சுட்டேன், அதுவும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜீரக பவுட்ரு ஒரு ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கம கமன்ட்டு வீடு முழுக்க வாசனை வரும், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. அரை கிலோக்கு 3 கிளாஸ் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, நான் சேர்த்துக்கிட்டேன். அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு மூடிடுங்க. ஒரு 15 நிமிஷங்க சிம்மில் வைங்க. சாப்பாடு கரண்டியில் ஒட்டும்போது கொஞ்சம் கஞ்சியாக தெரியணுங்க. இப்போ பழைய தவா வச்சு சத்தல் மேலே வச்சிடலாம். ஃப்ரை பண்ண வெங்காயமும் கொத்தமல்லியும் நல்லா தூவிடுங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேங்க. ஒரு 10 நிமிஷம் தம்மில் வச்சு இறக்கிடுங்க. முதல்லயே தண்ணி எல்லாம் காஞ்சிடுச்சுங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும், அவ்வளோதான் ரெடி. கபுலி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. எங்கேயாவது அவுட்டிங்கு போகிற பிளான் இருக்கு, இந்த கபுலி ட்ரை பண்ணுங்க. கெஸ்ட்டுங்க யாராவது வீட்டுக்கு வந்தாலும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்கும்ட்டு நம்புறேன். அடுத்த புது ரெசிபியோடு பார்க்கலாம்.